சோத்திரங்க தாவே சோத்திரப்பா. இந்த நேரத்தில் இந்த ஞாயிற்றுக்கிழமையில அப்பா முதல் மாதத்தில் உங்ககிட்ட மன்றாடி ஜெபிக்கிறப்பா. பிள்ளைகள் இல்லாமல் சொந்த பந்தம் இல்லாமல் தனிமையில் தவிச்சு கொண்டு இருக்கப்பா, ஆதரவற்று இருக்கப்பா, திக்கற்ற மகளாக இருக்கப்பா, ஒதுக்கப்பட்ட கல்லாக இருக்கப்பா. அப்பா தகப்பனே, நீங்கள் தான்ப்பா உதவி செய்யணும். எனக்காக யாவும் செய்து முடிப்பேன் என்று சொன்ன தகப்பனே, வீட்டுக்காக நான் மன்றாடி ஜெபிக்கிறேன் ஏசப்பா. எனக்கு சொந்த வீட்டை நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்கப்பா. இந்த சேனல் மூலம் ஏசப்பாட்ட நான் சொல்லுகிறேன். இந்த யூடியூப் சேனல் மூலம் நான் ஏசப்பாட்ட என் மனது உருகத்தை, என் பாரத்தை எல்லாம் சொல்லுகிறேன். 4 பிள்ளைகளை இழந்துட்டு ஊழியத்துக்காக வாழுத மகா, ஆலயத்துக்காக வாழுத மகா. இந்த மழை காலம் வந்தால் வீட்டில் இருக்க முடியாது ஏசப்பா. அந்த வீட்டில் தண்ணியில் தான் நாங்கள் மிதந்து கொண்டு இருக்கணும். அந்த ஒரு ரூம்பு தான் எங்களுக்கு படுக்கிறதுக்கு கொழுவாமல் வச்சு கொடுத்துருக்கீங்கப்பா. அதே போல் எனக்கு ஒரு சொந்த வீட்டை நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்கப்பா. சொந்த வீட்டை அப்பா மன்றாடி கேட்குற ஏசப்பா, நீங்கள் ஏற்படுத்தி கொடுப்பீங்கள் என்று விசுவாசத்தோடு நீங்கள் உங்கள்கிட்ட மன்றாடிக்கப்பா. இந்த செபத்தை இதோடு முடித்துக்கொள்கிறேன். நன்றி.